பிரியமானவர்களே, ஆண்டவருடைய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம். இந்த காலை வேளையிலே ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிறார். எபிரேயருக்கு எழுதின நிருபம் 3ஆம் அதிகாரம் 2வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, மோசே தேவனுடைய வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவனாயிருந்தார். உண்மை ஆண்டவருக்கு மிகவும் பிடிக்கும், மிகவும் அவருக்கு பிரியமான ஒரு காரியமாக இருக்கிறது. பொய் உதடுகளை அவர் அருவருக்கிறார், உண்மையோ அவருக்கு பிரியம் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவேதான் மோசே உண்மை உள்ளவனாய் இருந்த பொழுது மோசேயை அவர் அதிகமாய் ஆசீர்வதித்தார். சேஷமாய் முகமுகமாய் அவனோடு பேசினார். பிரியமானவர்களே, உண்மை என்கிற அந்த குணத்தை வாழ்க்கையில் ஒரு நாளும் நீங்கள் மறந்து விடாதிருங்கள். பல நேரங்களிலே பொய் பேசும் சந்தர்ப்பம் எளிமையாய் நம் முன்னால் வந்து விழுகிறது. எதுக்கு பிரச்சனை என்று சில பொய்களை பேசிவிடுகிறோம். ஆனால் ஆண்டவர் அதை அருவருக்கிறார். எந்த நிலைமையிலும் வாய்மை தவறாமல் உண்மையுள்ளவர்களாய் நாம் வாழ வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். காரணம் என்ன? வேதம் சொல்லுகிறது, உண்மை உள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான் என்று. இன்றைக்கு ஆசீர்வாதங்களை தேடி நாம் பல காரியங்களை செய்கிறோம். பல நேரங்களிலே அழுகிறோம், ஆசீர்வாதம் இல்லையே என்று சொல்லி. வேதம் மிக எளிதாய் சொல்லுகிறது, உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். நாம் உண்மையுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். நாம் எந்த இடத்திலே எந்த ஸ்தானத்திலே இருந்தாலும் உண்மை உள்ளவர்களாய் நாம் இருக்க வேண்டும் என்று வேதம் நமக்கு வலியுறுத்துகிறது. ஆகவே உண்மை உள்ளவர்களாய் நாம் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். நாம் எந்த நிலைமையில் இருக்கிறோமோ, எந்த அரசு பணி அல்லது தனியார் பணியில் இருக்கிறோமோ, எந்த காரியத்திலே வேலையிலே இருந்தாலும் நாம் உண்மை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். ஆண்டவர் அதை மிகவும் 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 விரும்புகிறார். உண்மையுள்ள மனிதர்கள் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை அடைவார்கள். இந்த காலை வேளையிலே அவருடைய ஆசீர்வாதங்களை பரிபூர்ணமாய் பெற்றுக்கொள்ள ஒரு தீர்மானம் எடுங்கள். ஆண்டவரே, உண்மையை தவிர வேறு எதையும் நான் பேச மாட்டேன். மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். உண்மையுள்ள மனிதன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுகிறது போல ஆண்டவரே பரிபூர்ணமான ஆசீர்வாதத்தை பெற எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன்.